மாவட்ட ஆட்சியருடைய தலைமை பொறுப்பிலே தெருக்கூத்தின் கதையின் வழியாக பெண் குழந்தையை காப்போம், பெண் குழந்தையை கற்பிப்போம் என்ற தலைப்பிலே எங்கள் சிற்றருக்கு எட்டியவாறு சிறிய கருத்தினை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஆகையினால் முதன் முதலாக கட்டியங்காரன் சொல்லக்கூடியவர் சபைக்கு வருகிறவர் காண்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
வந்தேன் ஐயா, பெருமாள் வந்தேன் ஐயா. நாடகத்தின் குடிமகனாய் வந்தேன் ஐயா.
வந்தேன் ஐயா, பெருமாள் வந்தேன் ஐயா. குடிமகனா வந்தேன் ஐயா.
தாம் தக்க தோம் தக்க தத்தோம் தத்தோம் தைதை தோம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் என்னுடைய ஸ்ரீ பொன்னியம்மன் கலைக்குழுவின் சார்பாக இன்று நாங்கள் நடத்தக்கூடிய விழிப்புணர்வு நாடகமோ, பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம், குழந்தை திருமணத்தை தடுப்போம், குழந்தைகளை நல்ல முறையில் படிக்க வைப்போம். இந்த நாடகத்திலே முந்தி முதலாக இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர் வருகிற விதங்கள் காண்க.
ராஜராஜ ராஜர்வர்த்தனே ராமசாமி. ராஜராஜ ராஜர்வர்த்தனே ராமசாமி. ராஜனாகிய வீர தீரனா ராமசாமி.
வணக்கம். வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! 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 ஐயா, வணக்கம்.